உனக்கான ஓரத்திலே உனக்காக காத்திருப்பேன். உன்னோடு நான் ஒன்னா சேரணும். அதனாலே என் கண்ணுக்கு முன்னே வந்திருக்க வேண்டும். உனக்கான ஓரத்திலே உனக்காக காத்திருப்பேன். உன்னோடு நான் ஒன்னா சேரணும். அதனாலே என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேண்டும். ராப்பகல தூக்கமில்லை ராசாவி உன் நினப்பு. போதி படுத்தாலும் போகவில்லை உன் ராப்பகல தூக்கமில்லை ராசாவி உன் நினப்பு. போதி படுத்தாலும் போகவில்லை உன் நினைவு. நீ இருந்தா போதும் ஐயா, நான் நித்தா ஒரே பாட்டு எடுப்பேன். கண்ணா கண்டா பின்னால் மறைகிறேன். பக்கம் வந்தாக்கா அனல் பார்வை ஏனோ பார்க்கிறேன். நீ இருந்த போதும் ஐயா, நித்தா ஒரே பாட்டு எடுப்பேன். கண்ணா கண்டா பின்னால் மறைகிறேன். பக்கம் வந்தாக்கா அனல் பார்வை ஏனோ பார்க்கிறேன். கண்ணுறங்க நேரமெல்லாம் கண்ணாலே உன் கனவா கட்டி அணைக்கிறேன்டா கனவிலே உன்னிடவா. கண்ணுறங்க நேரமெல்லாம் கண்ணாலே உன் கனவா கட்டி அணைக்கிறேன்டா கனவிலே உன்னிடவா. தாய் மடியை தேடுகிறேன் நான் பிள்ளை போல உன் மடியை. அடான் பார்த்தானே நானும் கேட்கிறேன், நீ தருவேனு நான் சந்தோஷமா எழுதி பாடுறேன். இருந்தா போதும் ஐயா, நிச்சா ஒரு பாட்டு எடுத்து கண்ணா கண்ணா பின்னால் வருகிறேன். அங்க வந்தாதான் அதை பார்வை ஏனோ காணுகிறேன்.
அன்பு வணக்கம். ஆமா, நாங்கள் யார்? நாங்கள் தான் தேவலோகத்தின் நாட்டவன் சொல்வார்கள். சரி ரம்பா, சரி ஊர்வசி, ஆடு பலி கொண்டு கற்பவன் வந்து விட்டாச்சு.
சொல்லுடி தங்கா, வந்து விட்டோம், பார்க்கணும், போகலாண்டி.
தெய்வகுமனை பார்க்க வேண்டும். போகலாமணி, ஓடி.
வணக்கம். நீரளவு யாகுமா நீரமா தான் கேட்டேன். நூலளவு யாகுமா நன்னறில் வேலை வேலை தளத்தளவு யாகுமா தான் பெற்ற செல்வங்கள் தன்னுடைய குலத்தளவு யாகுமா உலகம் சொல்லியிருக்கிறார்கள். இது எந்த உலகம்? அமர உலகம், பொன்னுலக வேந்தன் தெய்வ கோமன் என்று தெரிவிப்பார்கள். அள்ளும் மகளும் வருகிறாள். என்னுடைய பிரிக்கப்பட்டவன் இரண்டு உள்ளவர்கள் ஒருவரும் காணவில்லை. எங்கே சென்றிருக்கின்றான், என்ன செய்கிறேன் என்று பொருளை யாருக்கே காவலா?
காட்டு வைகி, காட்டு வைகி, காட்டு வைகி.
கட்டு வைகி மாறும் பண்ண கவலைப்படாத, கட்டுப்படி வழி மறைக்கும் கலங்கி நிற்காத. மம்முட்டியம் பேரு என்ன பொலி போதங்கம் பாரு, மம்முட்டியம்
பிறப்படி பதங்கம் பாரு. அவன் மாடு அவன் போறான், இவன் மாடு இவன் போறான், கடைசியில அவன் போறான். நான் தான் போய் ஆகணும். அவன் மாடு வரான், அவன் மாடு போறான், இவன் மாடு வரான், இவன் மாடு போறான். கடைசியில் யார் போய் ஆகணும்? நான் தான் போய் ஆகணும்.
வணக்கம்.
சரி சரி, பேசுறதுக்கு நேரம் இல்லை. மகாராஜா வந்திருப்பாரு, அவர் கோமணத்துக்கு ஆளாகக்கூடாது.
சரி. ஏய், கோமணத்துக்கு சட்டிங்க.
இல்லை பேண்ட்டுக்கு. ஐயோ, கோபத்துக்கு ஆளாகக்கூடாது. எது வந்தாலும் வந்து பேசிக்கிறா. இங்கே உட்காந்துருக்க வந்துடுறான்.
ஐயா, எவன் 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 எவன்
ஐயா வணக்கம்.
வாங்க வாங்க. எங்க வர இடத்துல காலை தூக்கிட்டு எங்க இருந்து வரவா?
என்ன என்ன ஆமா, அதே தான் சொல்லிட்டு
அவன் வெளிக்கிட்டு சாப்பிட்டு வரான்.
என்னது
நானா?
அவன் வெளிக்கிட்டு சாப்பிட்டு வரான்.
ஏன் வேற எங்க சாப்பாடு கிடையாது.
கரம்போக்கு நாய் உனக்கு ஈரம் இல்ல, மானம் இல்ல, சூடு இல்ல, சொரணை இல்ல, சொரணை கிட்ட மாடு வெளியே போயிட்டு சாப்பிட்டா வருவாங்க.
என்ன? ஐயோ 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 ஐயோ, வயிறு நிறைய சாணியை வச்சுக்கின்னு வீட்டில் போய் சாப்பிட முடியுமா? உள்ள இருக்கிறத ஏற்றுக்காது. அதனால வெளியே போயிட்டு வீட்டுக்கு போய் சாப்பிட்டு இப்பதான் வரான்.
போயிட்டு
நான்
விவரமா சொல்றாரு பாரு.
ம்
அங்க பார்த்தா அவன் அடிக்கிறான், இங்க பார்த்தா இவன் அடிக்கிறான்.
அங்க பார்த்தா அடிக்கிறான், இங்க பார்த்தா அடிக்கிறான், எங்க அடிக்கிறான்?
யார் உனக்கு ஏன் கோபம் வருது?
அடிக்கிறது நான் தானே.
உனக்கு கோபம் வரக்கூடாது.
ஏய்,
நேற்று எங்க ஆடணும் நம்ம?
நேத்து அச்சரவாக்கம்.
ஆச்சரியப்பாக்க ஆடணும்.
ஆமா, அங்க இவரோட பையன் அடித்தாரு.
அங்க யார் அடிச்சது மருந்தங்க? இவங்க பையன் அடிச்சான்.
ஆமா, இங்க அங்க இங்க ஆடிக்கிறோம்.
இங்க எங்க ஆடுங்கிறா? இந்த ஊர்ல
ராதாபுரத்துல.
ஆமா,
ராதாபுரம்.
இங்க ஆடிங்கிறா. இங்க யார் அடிப்பது?
அந்த பையனோட அப்பா அடிச்சுக்கிறாரு.
அதான் அங்க பார்த்தா அவன் அடிக்கிறான், இங்க பார்த்தா இவன் அடிக்கிறான்.
அதுக்கு எப்படி சொல்லணும்னா
என்னடா வரம் பூரா அடிச்சுக்கிறான் நம்மள.
அடிக்கிறான். என்ன வேலைக்கார நாய், நக்குவார் நாய், வாங்கி நாய், முச்சாவது நாய், மொள்ளமாறு நாய், நீ வாங்கி தான் ஆகணும், நான் கொடுத்துதான் ஆகணும்.
நாங்க வெறியாட்ட நாய்ங்க.
நான் ஏய்,
மச்சான், அவர் கேட்குற வார்த்தை எனக்கு கோபம் வருது, லேசாக கிளம்புது.
சரி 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 சரி. லேசா கிளம்புதா?
ஆமாம், அவர் அடிக்க அடிக்க லேசாக கிளம்புது.
ஏன் வேகமா கிளம்பலையா?
போய் சொல்லி வை.
என்னது
சரி சரி. ஏன் அவன் ஊர்ல ஒரு போக்குங்க அவன்.
யாரும் ஊர்ல வர பெரும்போக்கா?
ம்,
ஓகேடா, இல்லடா.
கரப்போக்கு.
வானா நல்லா இருக்காது, வானா சின்ன கட்டி கூட வானா.
என்னது என்ன நல்லா இருக்காது? ஏய், யாருக்கு உனக்கு எனக்கு எனக்கு
பாரு, நீங்க என்ன அடிங்க ஐயா.
அப்படின்னா
இந்த 4 அடி வாங்கறதுக்கு தான் இப்போ சின்ன கட்டணும். நீ சொல்லுங்க.
கேட்டு வாங்குறேன்டா நான்.
என்னடே குமரேசா
குமரேசனா?
நல்லா தானே இருந்தாரு இவரு.
அதான் ஏங்க நீங்க அழுது போடுவோம் போறீங்க?
அழுது
ஐயோ, அழுது புலம்புறீங்களே.
நான் அழுவதற்கு காரணம் இருக்கின்றது.
அந்த அழுது இருந்தா சொல்லுங்க.
ஏன் அழுகின்றேன், எதற்காக அழுகின்றேன் தெரியுமா?
ஏன்
ஏய் கவலா கவலா, தேவலோகத்தை ஆபத்து வந்து விட்டது.
அழாதீங்க, ஏன் அழுவுறீங்க? ஏன் வந்து ஆபத்தா?
யாரால?
யாரால ஆபத்து?
கந்தன் கார்கோடகன் இரண்டு அரக்கர்கள் நேராக வரம் பெற செல்கிறார்.
இருக்கட்டும். சரி.
வரம் பெற்று திரும்பி வந்துவிட்டால் நேராக முருகனை பார்ப்பார்.
ஆமா, நீங்க
முருகனுக்கு பெண் கொடுத்தது யார்? நான் பெற்று நேராக என்னுடைய மருகனை அடிப்பார். நேராக தேவலோகம் வருவார், உங்களை அடிப்பார். மூன்றாவது நான் அடிபட்டு சாக வேண்டியதுதான். அதனால் அவன் வரம் பெறாமல் இருக்க வேண்டும். அதை சென்று கிடைக்க வேண்டும். என்ன செய்யலாம்?
அவன் வரம் வாங்காத இருக்கணும்.
வரம்பெறாம இருக்கணும்னா நம்ம என்ன பண்றது? முடிஞ்சு போச்சு.
இப்படி செய்த என்ன? அவன் வர வாங்காதற்கு மோகத்தை ஊட்டினா சரியா இருக்கும்.
மோகத்தை மூட்டுவதற்கு ஆள் வேண்டுமே.
ஏன் ஆள் இல்ல? நம்ம கிட்ட ஆள் இருக்குது.
யாரு?
யார் இருக்காங்க? நாட்டியமாக நால்வர் இல்லையா?
மறந்து விட்டேன். ரொம்ப சீமையான காத்திரமா.
ஏ ஐயோ,
அவங்களை
அரம்பை ஒரு
அழைச்சிட்டு வாடா, முடிஞ்சு போகுது.